நேட்டிவ் பாத்தீங்கன்னா குஜராத், கம்ப்ளீட்லி வெஜிடேரியன். மாமியார் வீட்டுக்கு அங்க வந்த வாரம் 3 நாள் 4 நாள் பாத்தீங்கன்னா நான்வெஜ்ஜா தான் ஓடிட்டு இருக்கோம்.
ரசத்துல கரப்பான்பூச்சி தானே கிடந்துச்சு, சாம்பார்ல என்ன கிடந்துச்சு தெரியுமா?
என்ன கிடந்துச்சு?
பெருச்சாளி.
இந்த ஸ்மெல் இருக்கே சார், ஸ்மெல், ஐயோ குக்கிங் பண்ணும்பொழுது அந்த ஸ்மெல் அப்படியே தூக்கும்.
அடா தேனடா.
காதலுக்காக நீங்க உணவெல்லாம் மாறல, உணவு மாறுறதுக்காகவே ஒரு தமிழ் பையனை கல்யாணம் பண்ணிருக்கீங்க.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
காலேஜ்லயே ஒரு நாள் உங்க வீட்டு சாப்பாடு கொண்டு வந்தாங்க, சாப்பிட்டேன். ஐயோ இது நம்மளுக்கு வேலைக்கு ஆகாது.
ஐயோ நான் என்ன செய்வேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா அப்படி ஈஸ்வரா.
அன்புக்கு முன்னாடி வந்து சாப்பாடுல ஒரு பெரிய விஷயமே இல்லை.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
சண்டே அப்ப கூட எனக்கு சாம்பார் இருந்துட்டே இருக்கும் எங்க வீட்ல. இப்போ வந்து சண்டே வந்து நான்வெஜ் எடுக்கலைன்னா நான் சண்டை போடுவேன்.
இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாய், இது நார வாய்.
எனக்கு பிடித்தமான உணவை சாப்பிட்டாதான் எனக்கு நிம்மதியா தூங்க முடியும்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
ஒரு நபர் விட்டு கொடுக்கறதுனால ஃபேமிலி ஹாப்பியா இருக்கா, அதுதான் சார் மோட்டிவ்.
10
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
டைம் அவங்க விட்டு கொடுக்கலாம். அது ஒரு 11 டைம் ஒரு விஷயத்தை கேட்கும்போது கண்டிப்பா ஸ்ட்ரைக் ஆகும்.
உங்க ஐடென்டிட்டிய உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வாழணும்ல.
திருப்பி அடிச்சா தான் அடியில இருந்து தப்பிக்க முடியும், கட்டி அடிச்சா தான் உயிரோட இருக்க முடியும்.
வெஜ்ஜில இருந்து நான்வெஜ் மாறி இருக்கேன் சார்.
பீஃப் கறி, பீஃப் கறி.
என்னடா ஏ
நார்த் சாப்பாடுல இருந்து சவுத் சாப்பாடுக்காக மாறிட்டேன்.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
உணவை நான் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அது எனக்கு வந்து அது ஹாஃப் ஃபில்டு தான் சார்.
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.
உனக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சாதானே உனக்கு யார பிடிக்கும்னு உனக்கு தெரியும்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
எனக்கு என்ன பயம்னா இப்ப நானும் மாறிட்டா அதையே அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
உன் மண்டையில கிடந்த என் மண்டையில ஏத்த நினைக்காத, என்ன சுதந்திரமா வாழ விடு.
இவங்க எல்லாமே சோறு, எல்லாத்துலயும் புளி புளி புளிதான்.
நான் வீரத்துல புலி.
கொட்டையை எடுத்துதான் எடுக்காததா?
எடுத்ததுதான்.
குழம்பு முழுக்க புளியா இருக்கும்.
அந்த புளி சொல்ல, பாய் புளி சொன்னேன்.
நான் மட்டும் என்ன சாம்பார்ல கரைக்கிற புளி தான் சொன்னேன்.
2 பிரெட் நடுவுல ஒரு முட்டையை வச்சு காலைல சாப்பாடு முடிச்சிருவாங்க சார். நான் போய் ஒரு 10 நாள் இருந்தேன் சார். 7 நாள் எனக்கு இதை வச்சு குத்து எனக்கு கை காலெல்லாம் உதிரத்துச்சு.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
எங்க சார் என்னதான் தலைக்கிழ நின்னாலும் வெண்பொங்கல் சாப்பிட மாட்டேன். அதை அக்செப்ட் பண்ணி நல்லா இருக்குமான்னு சொல்லணும் நான் எதிர்பார்ப்பேன்.
சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் நானு, டக்குன்னு சீரியஸ் ஆயிருவேன்.